ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் சிறப்பு அம்சங்கள். இதில் தேகத்தில் இருந்த பொழுதிலும் சதா விதேகி அசரீரி ஸ்திதியின் அப்பியாசம், இதனை பார்ப்போம். அனைவரின் சிநேகி ஆவதற்கு தேகத்தில் இருந்தாலும் விதேகி ஆவதற்கான அப்பியாசம் செய்யுங்கள். பாபா விதேகி ஆனதன் காரணமாக அனைவருக்கும் சிநேகி ஆனார். இவ்வாறு தேகத்தில் இருந்தே விதேகி ஆகுங்கள். விதேகி ஆகும் அப்பியாசத்தின் மூலம் அனைத்து பலவீனங்களும் மறைந்து போய்விடும். எப்படி ஆடையை அணிவதும் களைவதும் மிக எளிதோ அவ்வாறே சரீர உணர்வில் வருவதும் அதிலிருந்து விலகிச் செல்வதும் எளிதாயிருக்க வேண்டும். இப்பொழுதுதான் சரீரம் என்னும் ஆடையை அணிந்தேன், உடனேயே அதை களைந்து விட்டேன். இந்த முக்கியமான புருஷார்த்தத்தை செய்தீர்களானால் முக்கிய ரத்தினங்களின் ஒருவராவீர்கள். ஒரே வினாடியில் நிராகார், ஒரே வினாடியில் சாக்கார். இந்த பயிற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும். இம்மாதிரியாக அவ்வப்போது நிராகாரி, உடனுக்குடன் சாக்காரி. இந்த நிலை ஏற்பட்டவுடன் சாகார ரூபத்தில் நிராகார ரூபத்தின் சாட்சாத்காரம் பிறருக்கு உங்கள் மூலம் ஏற்படும். சப்தத்தில் வந்தாலும் சப்தத்திற்கு அப்பாற்பட்டு விளங்கும் அப்பியாசம் செய்வோரே அந்த சப்தத்தில் வந்தாலும் அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்ய முடியும். பிறரையும் அந்த நிலையில் கொண்டு வர முடியும். இதுவே விதேகி ஸ்திதியின் அப்பியாசம். இதன் மூலமே கர்மாதீத் ஸ்திதியின் சமீப அனுபவம் ஏற்படும். இந்த தேகத்தின் உள்ளே பொருந்தி இருக்கும் ஆகர்ஷண ரூப ஆத்மாவை பார்க்கும் பயிற்சி செய்யுங்கள். தனது மற்றும் பிறரது சரீரங்களை பார்த்தாலும் பார்க்காதிருங்கள். எவ்வளவுக்கெவ்வளவு வியர்த்த உணர்விலிருந்து, அதாவது தேகத்தின் உணர்விலிருந்து விடுபட்டு விதேகியாக இருக்கும் அப்பியாசம் செய்வீர்களோ அவ்வளவுக்கவ்வளவு வீணான சங்கல்பங்கள் மற்றும் செயல்களிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். காந்தம் போன்று ஈர்க்கும் இந்த தேக உணர்வு மற்றும் வியர்த்த பாவனை இவைகளின் கவர்ச்சியிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள விதிமுறைகளை நடுவில் வையுங்கள். சுயம் விதிமுறை மற்றும் சர்வசக்திவான் பாபாவின் நினைவில் எளிதாக விதேகி, அதாவது அசரீரி ஆக்கிவிடும். மேலும் தேகத்தின் கவர்ச்சி முடிந்து போகும். எந்த சரீரத்தையும் காண நேரிடும் போது அதனுள் இருக்கும் சைத்தன்ய சக்தியான ஆத்மாவை பாருங்கள். அந்த சித்திரத்தின் உடலின் சரித்திரத்தை ஒழுக்கத்தை பாருங்கள். சைத்தன்யத்தையும் சரித்திரத்தையும் பார்த்தீர்களானால் சித்திரத்தின், அதாவது உடலின் உணர்விலிருந்து விலகி விடுவீர்கள். ஒரே ஒரு பாபாவின் சரித்திரம் மட்டுமல்ல, ஆனால் பாபாவின் கூடவே உதவியாளர்களாய் இருப்பவர்களின் ஒவ்வொரு நடத்தையும் சரித்திரமே ஆகும். ஆக சரித்திரம், சைத்தன்யம் மற்றும் விசித்திரத்தை பார்ப்பது மூலம் தேகத்தின் கவர்ச்சி, நாம் விரும்பாவிட்டாலும் நம்மை கவர்ந்திழுக்கக்கூடிய அந்த கவர்ச்சி தூரமாய் விலகி போய்விடும். மேலும் எளிதில் விதேகி மற்றும் அசரீரி ஸ்திதியின் அனுபவம் ஏற்படும். எப்படி பாப்தாதா ஒவ்வொருவரின் நெற்றியின் நடுவே பிரகாசிக்கும் மணியை பார்க்கிறாரோ அவ்வாறே நீங்களும் அனைவரின் நெற்றியின் மணியையே பாருங்கள். அப்போது மிக எளிதில் விதேகி ஸ்திதியில் ஸ்திரமாக ஆகிவிடுவீர்கள். மரத்திற்கு எப்போதும் எந்த ஸ்திதி வேண்டுமோ அந்த ஸ்திதியில் நிலைத்திடும் பயிற்சியை அளியுங்கள். ஒரு வினாடியில் சப்தத்திற்கு வந்து அடுத்த வினாடியிலேயே சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில் சென்று விடுவது. ஒரு வினாடியில் சேவையின் சங்கல்பம் வரலாம், அடுத்த வினாடியே சங்கல்பத்திலிருந்து அப்பாற்பட்டு சுரூபத்தின், அதாவது அசரீரி ஸ்திதியின் ஸ்திரமாக ஆகிவிட வேண்டும். தற்போது இந்த பயிற்சியின் விசேஷ அப்பியாசம் தேவைப்படுகிறது. இந்த பயிற்சியின் அப்பியாசத்தின் மூலம் அனைத்து பரஸ்திதிகளையும் எதிர்கொள்ள முடியும். புத்தி மிகவும் பிஸியாக இருக்கும் சமயத்தில் இந்த பயிற்சியை அப்பியாசம் செய்யுங்கள். ஓம் சாந்தி.